திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போ போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பன்னிரு திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒன்றாம் திருமுறை, இரண்டாம் திருமுறை, மூன்றாம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து முந்நூற்றி எண்பத்தி மூணு பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. நாலு, ஐந்து, ஆறு இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். அதாவது நாலாம் திருமுறையில் நூற்றி பதிமூணு, ஐந்தாம் திருமுறையில் நூறு பதிகங்கள், ஆறாம் திருமுறையில் தொண்ணூற்றி ஒன்பது பதிகங்கள், ஆக மொத்தம் முந்நூற்றி பன்னிரெண்டு. ஏழாம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது எண்பத்தி நான்கு. எட்டாம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து பன்னிரெண்டு திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் நாம் ஒவ்வொரு வாரமும் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் பார்த்துட்டு வரோம். கடந்த பதிவில் ஞானசம்பந்தர் திருக்கண்டியூரில் அருளிய அற்புதமான தேவார திருப்பாடல் பார்த்தோம். இன்னைக்கு சம்பந்தர் திருச்சோற்றுத்துறை வருகிறார். அங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போகிறோம். முதலாம் திருமுறை இருபத்தி எட்டாவது பதிகம், பண் தக்கராகம், தலத்து இறைவன் தொலையா செல்வர் சோற்றுத்துறைநாதர், இறைவி அன்னபூரணி, தீர்த்தம் காவிரி ஆறு.
இந்திரன், சூரியன், கௌதமர் முதலானோர் பூஜித்த அற்புதமான திருத்தலம் இந்த திருச்சோற்றுத்துறை. அருளாளன் என்னும் அந்தணனின் அழிப்பசியை போக்க இறைவன் அவனுக்கு அமுத சுரபி கொடுத்து அருள்பாலித்த தலம் இது. ஊருக்கு தெற்கே சோற்றுடையான் வாய்க்கால் என்ற ஒரு வாய்க்கால் ஓடுகிறது. ஊருக்கு தெற்கே சோறுடையான் வாய்க்கால் என்ற ஒரு வாய்க்கால் ஓடுகிறது. துறந்தவர் இத்தலத்தை நாடி வருவர் என்பது தோன்ற சுந்தரரும் தம் தேவாரத்தில் துறந்தார் சேரும் சோற்றுத்துறையே என்று பாடியுள்ளார். கௌதமரின் திருவுருவம் திருவாயிலின் தென் கீழ்ப்பால் கோயிலுக்குள்ளே உள்ளது. சோறு என்ற சொல் வீடு பேற்றினையும் குறிக்கும். எனவே வீடு பேற்றினை நல்கும் நற்தலம் திருச்சோற்றுத்துறையாகும். மூவர் பாடிய அற்புதமான திருத்தலம் இது. திருக்கண்டியூர் வீரட்டேஸ்வரனை கண்டு அவன் நான்முகன் சிரம் கொய்ததை கூறிய பின்னர் சண்பை வேந்தர் திருச்சோற்றுத்துறையை வணங்க திருவுள்ளம் கொண்டு செப்ப நெஞ்சே என்ற இந்த அற்புதமான திருப்பதிகத்தை திருவாய் மலர்ந்து அருளுகிறார். முதல் பாடல். செப்ப நெஞ்சே நெறிகொள் சிற்றின்பம் துப்பன் என்னாது அருளே துணையாக ஒப்பர் ஒப்பர் பெருமான் ஒளிவெண்ணீற்று அப்பர் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. பாடலுடைய பொருள்: இவ்வுலகின் கண் கொண்ட இல்வாழ்க்கையின் பயனாக அடையக்கூடிய சிற்றின்பத்தில் சிக்கித் தவிக்காது சமநிலை கொண்டு ஒப்பு நோக்கி ஈசன் அருளையே துணையாக கொண்டு வாழ வேண்டும். அந்நிலையை ஒளியுடைய வெந்நீர் தரித்த பெருமானார் தந்து உதவுவார். எனவே நெஞ்சே, ஈசன் விளங்கும் சோற்றுத்துறைக்கு செல். அவன் மலரணைய தாளினை வணங்கி நற்கதி பேறு நெறிகொள். இரண்டாவது பாடல். பாலும் நெய்யும் தயிரும் பயின்றாடி தோலும் நூலும் துதைந்த வரைமார்பர் மாலும் சோலை புடைசூழ் மடமங்கை ஆலும் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. பாடலுடைய பொருள்: பாலும் நெய்யும் தயிரும் போன்ற அபிஷேக பொருள்களால் பூஜிக்கப்படும் பெருமானார் புலித்தோலையும் மான்தோலையும் உடுத்தி பூணூல் கொண்ட மார்பினர். சோலைகளில் மயில்கள் தம்மை மறந்து ஆடும் பேரழகு கொண்ட சோற்றுத்துறை அடைந்து இறைவனை வணங்கி போற்றி பாடி மகிழ்வோம். மூணாவது பாடல். செய்யர் செய்ய சடையர் விடையூர்வர் கைகொள் வேலர் கழலர் கரிகாடர் தையலாள் ஓர் பாகமாய எம் ஐயர் சோற்றுத்துறை சென்று அடைவோமே.
பாடலுடைய பொருள்: சிவந்த நல்ல திருமேனியுடன் சடையும் கொண்டவர், இடப வாகனத்தில் ஊர்பவர், கையில் சூலத்தை உடையவர், வீரக்கழலணிந்த திருவடிவினர், இடுகாட்டில் ஆடல் புரிபவர், உமையை ஒரு பாகம் கொண்ட எம் தலைவர், அவர் உறையும் சோற்றுத்துறை சென்று நற்கதி அடைவோம். நான்காவது பாடல். பிணிகொள் ஆக்கை ஒழிய பிறப்பு உளீர் துணிகொள் போரார் துளங்கு மழுவாளர் மணிகொள் கண்டர் மேயவார் பொழில் அணிகொள் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. பாடலுடைய பொருள்: பிணி பிணித்து கொள்ளும் உடலை விட்டு விடல் வேண்டும் என்பதற்கே இப்பிறவியை பெற்றுள்ளோம் என எண்ணுவீர்களே. துணிந்து போர்ப்படையை மழுவேந்தியது மூலம் ஆற்றும் பிரான் நீலகண்டர். அவர் தம் நீண்ட பொழில்கள் கொண்ட சோற்றுத்துறையை சென்று அடைந்து வணங்கி நற்கதி அடைவோம். ஐந்தாவது பாடல். பிறையும் மரவும் புனலும் சடை வைத்து மறையும் ஓதி மயானம் இடமாக உறையும் செல்வம் உடையார் காவிரி அறையும் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. பாடலுடைய பொருள்: பிறை சந்திரனையும் அரவினையும் கங்கையையும் சடையில் கொண்டு மறை புகன்று இடுகாட்டினை இடமாக கொண்டு உறையும் செல்வராகிய இறைவன் விளங்கும் காவிரி நீர் பாயும் சோற்றுத்துறை சென்று கண்டு வணங்கி நற்கதி அடைவோம். ஆறாவது பாடல். துடிகளோடு முழவம் விம்மவே பொடிகள் பூசி புறங்காடு அரங்காக படிகொள் பாணி பாடல் பயின்றாடும் அடிகொள் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. பாடலுடைய பொருள்: உடுக்கையும் முழவும் ஒலிக்க வெண்பொடி பூசி சுடுகாட்டை அரங்கமாக கொண்டு தாளமும் பாடலும் முறையாக பயின்றாடும் இறைவன் விளங்கும் சோற்றுத்துறை சேர்ந்து நற்கதி அடைவோமாக. ஏழாவது பாடல். சாடிக்காலன் மாள தலைமாலை சூடிமிக்கு சுவண்டாய் வருவார்தாம் பாடி ஆடி பரவுவார் உள்ளத்து ஆடி சோற்றுத்துறை சென்று அடைவோமே. பாடலுடைய பொருள்: மார்க்கண்டேயனை காப்பாற்றும் பொருட்டு காலனை அழித்தும் தலையோட்டினை மாலையாய் அணிந்து விளங்கும் பிரான் தன்னை போற்றி வாழ்வார் உள்ளங்களில் மகிழ்ந்து உறைபவர். அப்பிரான் வீற்றிருக்கும் சோற்றுத்துறை சார்ந்து நற்கதி அடைவோம். எட்டாவது பாடல். பெண்ணோர் பாகமுடையார் பிறை சென்னி கண்ணோர் பாகம் கலந்த நுதலினார் எண்ணாது அரக்கன் எடுக்க ஊன்றிய அண்ணல் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. பாடலுடைய பொருள்: இறைவன் உமையை பாகமாக கொண்டவர், சந்திரனை சென்னியில் கொண்டவர், நெற்றி கண்ணர். பின்வினையை ஆராயாமல் மலையை அரக்கன் பெயர்த்து எடுக்க முற்பட தன் திருவடி விரலில் உள்ள ஒன்றினால் ஊன்றி அவ்வரக்கனின் செருக்கினை அடக்கியவர். அத்தகு பெருமை கொண்டு விளங்கும் சோற்றுத்துறையை நாடிச் சென்று நற்கதி அடைவோம்.
ஒன்பதாவது பாடல். தொழுவார் இருவர் துயரம் நீங்கவே அழலாய் ஓங்கி அருள்கள் செய்தவன் விழவார் மருகில் விதியான் மிக்கயம் எழிலார் சோற்றுத்துறை சென்று அடைவோமே. பாடலுடைய பொருள்: திருமாலும் நான்முகனும் தன்னை காணாது துயர் கொண்டு வருந்திட அத்துயர் நீங்கும் பொருட்டு தழல் உருவாய் ஓங்கி நின்று அருள் புரிந்தவன் பெருமான். அவ்விறைவனுக்கு விளக்கமுற விழாக்கள் நிகழும் திருவீதிகளையும் மறைமுறைப்படி பூசைகள் நிகழ்வுற்றும் சோற்றுத்துறை சென்று வணங்கி நற்கதி அடைவோம். பத்தாவது பாடல். கோது சாற்றி திரிவார் அமன் குண்டர் ஓதும் ஒத்தை உணராது எழு நெஞ்சே நீதி நின்று நினைவார் வேடமாம் ஆதி சோற்றுத்துறை சென்று அடைவோமே. பாடலுடைய பொருள்: குற்றமுள்ள பிடகமறையை ஓதுகின்ற அமன் குண்டர்களும் பிறபுற சமயத்தாரும் கூறும் சாரமற்ற உரைகளை ஏற்காமல் இறைவன் திருவடியை மனத்தினுள் கொண்டு எழுகின்ற நெஞ்சமே, சிவாகம முறைப்படி நின்றொழுகி அவர்தம் சிந்தையானது விரும்புகின்ற தோற்றத்தில் காட்சி நல்கும் முதல்வன் வீற்றிருக்கும் சோற்றுத்துறை சென்று நற்கதி அடைவோமாக. இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான பதினோராவது பாடல் பார்க்க போகிறோம். அந்தண் சோற்றுத்துறை எம் ஆதியை சிந்தை செய்மின் அடியார் ஆயினீர் சந்தம் பரவு ஞான சம்பந்தன் வந்தவாறே புனைதல் வழிபாடே. பாடலுடைய பொருள்: அழகிய குளிர்ச்சி பொருந்திய சோற்றுத்துறையில் எழுந்தருளியுள்ள எம் ஆதி முதல்வனான இறைவனை சிந்தித்து போற்றுங்கள். அந்நிலை அடியாராகும் சிறப்பினை நல்கும். மேலும் சந்தமல்கும் ஞான சம்பந்தனின் இத்திருப்பதிகத்தை ஓதுதல் வழிபாடு ஆகும். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் திருச்சோற்றுத்துறையில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.